இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குன்னா, manjummal boys வந்து சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி ஏன் தமிழில் படம் எடுக்கலைன்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. ஸோ நான் சொல்கிறேன், தமிழ்லேயும் நிறைய படங்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ அருண் விஜய் நடித்த ஒரு படம் வந்தது, அதை யாராச்சும் போய் தேட்டரில் பார்த்தாங்களா? சாப்டர்னு சொல்லி ஒரு படம் வந்தது, அதை யாராச்சும் போய் பார்த்தாங்களா? அந்த படம் நல்லா தான் இருந்தது. அதை தவிர பார்க்கிங்னு ஒரு படம் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்தது. இந்த படங்கள்லாம் நீங்கள் பார்க்கல. பார்க்காம போய் manjummal boys நல்லா இருக்கு, manjummal boys நல்லா தான் இருக்குது. நான் கேரளாவில் தான் இருக்கேன், நானே சொல்கிறேன், manjummal boys நல்லா தான் இருக்குது. ஆனால் தமிழ்லேயும் இந்த மாதிரி படங்கள் வந்துகிட்டே தான் இருக்குது. நீங்கள் அதை பார்க்கல. முதலாவது நல்ல நல்ல படங்களை நீங்கள் பாருங்கள். ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ குணா படம் வந்து அந்த டைமில் ரிலீஸ் ஆன டைமில் வந்து இந்த படம் ஃப்ளாப்பு. இந்த டைமில் தமிழ்நாட்டில் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை, அந்த படம் வந்து மிகப்பெரிய ஃப்ளாப் ஆச்சு. அதே மாதிரி தான் அன்பே சிவம் படமும் ஃப்ளாப்பு. அதையும் இப்போ வந்து மலையாளிஸ் கொண்டாடிட்டுருக்காங்க. அந்த அன்பே சிவம் படத்தையும் குணா படத்தையும் மலையாளிஸ் கொண்டாடிட்டுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு படம் விருமாண்டி. விருமாண்டி படமும் நல்ல ஒரு படம் தான். ஆனால் அந்த டைமில் பெரிய சக்ஸஸ் ஆகலை. அதே மாதிரி இன்னொரு படம் வந்து ஆளவந்தான். ஆளவந்தான் கூட கொஞ்சம் சுமாரான ஸ்கிரிப்ட் தான். ஆனாலுமே வந்து இந்த டைமில் ரிலீஸ் ஆகியிருந்தால் ஓரளவுக்கு அது ஹிட் ஆகிருக்கும். அந்த டைமில் அந்த படம் ஃப்ளாப்பு. அதே மாதிரி இன்னொரு படம் மும்பை எக்ஸ்பிரஸ். மும்பை எக்ஸ்பிரஸை பற்றி நான் சொல்ல வேண்டாம். அந்த படம் எந்த ஒரு கமர்ஷியல் இதுவுமே இல்லாமல் வந்த படம் தான். டிஜிட்டல் கேமராவில் எடுத்த படம். ஸோ அந்த படமே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். அந்த டைமில் அந்த கமர்ஷியல் படமாக வந்துட்டு இருந்த டைமில் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த டைமில் நீங்கள் பார்த்தனால அந்த படம் உங்களுக்கு பிடிக்கல. நீங்கள் இப்போ போய் பாருங்கள்.